நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
தேனி மாவட்டம் போடியில் திமுகவை சேர்ந்த நகர்மன்ற பெண் தலைவர் ராஜராஜேஸ்வரியின் கணவர் சங்கருக்கு சொந்தமான ஏலக்காய் குடோனில் பூட்டை உடைத்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். திமுக மாநில செயற்குழு உறுப்பினராகவும் இருபத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலராகவும் உள்ள சங்கர் ஏலக்காய் வர்த்தகத்தில் பெரிய அளவில் லாபம் ஈட்டி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வரி முறைகேடு புகாரின் அடிப்படையில் சென்னை, பெங்களூரு, கேரளா ஆகிய மூன்று பகுதிகளிலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட கார்களில் வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் சோதனையில் ஈடுபட்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.